வணக்கம், வந்தனம். எல்லாரும் நலமா இருக்கிறீங்களோ?
உள்ளோம் ஐயா.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று வெற்றி என்பதை பற்றி கதைக்க இருக்கிறோம். வெற்றி எல்லாருக்கும் தேவையான ஒன்று. அந்த வெற்றியை தேடித்தான் நாம் எல்லாரும் இன்று வரை அலைகின்றோம்.
ஐயா, வெற்றி என்றா என்ன? எந்த இதை கொண்டு நீங்க வெற்றி என்று கேட்கிறீர்கள்?
அது எதுவாக இருந்தாலும் என்ன?
வீட்டுல சண்டை பிடிச்சி மனைவியோட சண்டை பிடிச்சி வெல்றதோ, இல்லாட்டி ஓட்ட போட்டியில வெல்றதோ, இல்லாட்டி
நோ நோ, அப்படி இல்லை. இல்ல இல்ல, குடும்ப வாழ்க்கையில நீங்கள் தோத்து போனா அதுதான் உங்களுக்கு வெற்றி. குடும்ப வாழ்க்கையில புருஷன் பெண்ஜாதியிட்ட தோற்கணும், பெண்ஜாதி புருஷனிடம் தோற்றா தான் வெற்றி. ரெண்டு பேரும் நான் தான் வெற்றி என்று சண்டை பிடிக்கிறான் தான் அந்த குடும்பம் நடுத்தருவு தான் வரும் என்று சொல்கிறார்கள். அது உண்மை தெரியாது. நேயர்களை நீங்கள் சொல்லுங்கோ. வாழ்க்கையில் வெற்றியடைய வேண்டும் என்றே இன்று நாம் கடல் கடந்து கண்டம் கடந்து இந்த முன்னேறிய நாடுகளுக்கு ஓடி வந்தோம். அப்படி
അതിന്റെ கருத்துன்னா உங்க பொருளாதாரத்துல பற்றி.
ஏன் பொருளாதாரத்தில் வெற்றி? பொருளாதாரம் தான் எல்லாத்துக்கும் முக்கியம் என்ன?
ஓகே ஓகே.
அப்படி இங்கு வந்த எல்லோரும் அவர்கள் நினைத்தது போன்று வெற்றி அடைய முடிகிறதா? வெற்றி என்பது இலகுவில் மனிதருக்கு வந்துவிடக்கூடிய விடயமா? சிலர் ஆமென்றார்கள், சிலர் இல்லை இல்லை என்பார்கள். அதுவும் வியாபாரத்தில் வெற்றி பெறுவது என்பது மிகவும் மிகவும் கடினமானது. இடைவிடாது அயராது நானும் மாடாய் உழைக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த வெற்றி இன்னும் வரவில்லை என்று பலர் வியாபாரத்தில் நினைப்பார்கள், யோசிப்பார்கள். அதிகம் பேர் இப்படி சிந்திக்கிறார்கள் என்று பலர் சொல்கின்றார்கள். விடிந்ததும் விடியாததுமாக எழுந்து வேலைக்கு ஓடுகிறேன், என் வியாபாரத்துக்கு ஓடுகிறேன், அங்கு நேர்மை தவறாது உழைக்கின்றேன் என்றாலும் என்னால் ஆன முழு வெற்றியையும் என்னால் அடைய முடியவில்லை என்றும் பலர் கவலைப்படுகிறார்கள். ஏன் உழைப்பிற்கு தகுந்த முன்னேற்றம் கிடைக்கவில்லை என்றும் பலர் சொல்கிறார்கள், கவலைப்படுகிறார்கள். இது ஏன் பலர் வெற்றியின் உச்சம் தொடுகிறார்கள்? இந்த வெற்றி என்பது பலருக்கு ஒரு எட்டாக்கனியாகவே இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? வெற்றி என்பது மாடாய் உழைப்பதில் மட்டும் தங்கி இல்லை, சிமாட்டாக உழைப்பதிலும் இருக்குது என்றும் சொல்வார்கள். ஓடி ஓடி மாடாய் உழைப்பதை விட்டு நின்று நிதானித்து சிமாட்டாக உழைத்தால் அங்கே வெற்றி வரும் என்றும் சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த சிமாட் வழியாலும் பலருக்கு வெற்றி இல்லை என்றும் சொல்லுகிறார்கள். இது எப்படி வெற்றி பெறலாம் என்பதை நேயர்களே நீங்கள் கொமெண்ட்ஸில் எங்களுக்கு அறியத்தாருங்கள். உங்கள் ஆக்கமான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. பொதுவாகவே வெற்றி பெற்றவர்களை உற்று பாருங்கள், அவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்று தெரியும், புரியும். அவர்கள் தங்கள் படிப்பினால் வென்றார்களா, இல்லை ஜெயித்தார்களா? அவர்களின் பணத்தால் ஜெயித்தார்களா, இல்லை அவர்களின் திறமையால் ஜெயித்தார்களா?
கூடுதலா திறமையால ஜெயிச்சவர்கள் உண்டு.
இன்னும் வடிவாக ஆராய்ந்து பார்த்தால் இன்று வெற்றி பெற்ற அனைவருமே இந்த ரெண்டு விடயங்களில் மிகவும் மிகவும் சரியாகவும் நேர்த்தியாகவும் இருப்பார்கள். அது என்னவென்றால், அவர்கள் சிலர் சட்டத்திற்கு முரணான வழியில் கூட பணத்தை சம்பாதித்திருக்கலாம், தொழில் செய்திருக்கலாம். ஆனால் அவர்களுமே வெற்றி பெறுகிறார்கள். இது எப்படி? இதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. எப்படி அவர்கள் வெற்றி பெற முடிந்தது என்றால், உண்மையிலே அவர்களுடைய நாணயம் இருந்தது. இந்த நாணயம் தான் அவர்களை உயர்த்தியது. அவர்களை வெற்றி அடையும் வரை அவர்களுடன் அது கூடவே இருந்தது. இங்கே நாணயம் என்பது நேர்மை, உண்மை, சத்தியம் என்று அந்த அர்த்தத்தில் பார்க்கவோ நோக்கவோ சிந்திக்கவோ வேண்டாம். வியாபாரத்தில் நாணயம் என்பது நீங்கள் எதை சொல்லுகிறீர்களோ அதை செய்வது, எதை செய்ய முடியுமோ அதை சொல்வது, அதுதான் இங்கே நியாயம். இந்த வெற்றியின் ரகசியம் என்பது நியாயமாக நீங்கள் செயல்படுவது, பேசுவதுதான். என்ன அதுதான் உண்மையில் முன்னேற்றம் அடையும். அதைத்தான் உங்கள் வீடுகள் வாடிக்கையாளர்கள் எதிர்பார்க்கிறார்கள், சப்ளையர்ஸ் அதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள், மக்களும் அதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். இந்த நாணயம் என்ற சிறிய வார்த்தைக்குள் இத்தனை விடயங்கள் அடங்கி இருக்கா என்று நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். அது உண்மை. One time delivery, one time supply, one time payment என்று வியாபாரத்தில் ஒரு முக்கியமான மூன்று விடயங்கள். இதுதான் நாணயமாக தமிழில் சொல்லப்படுகிறது. இந்த நாணயம் இருந்தால் நீங்களும் நாணயத்தை பார்க்க முடியும். எனவே நாணயமாக இருக்க செயல்பட முயற்சி செய்து பாருங்கள், அதன்படி நடவுங்கள். நிச்சயம் நீங்களும் ஒரு வெற்றியாளராகவும் சிமாட்டாகவும் நாணயமாகவும் நல்ல நம்பிக்கையாளராகவும் நீங்கள் இருந்தால், செயல்பட்டால் வியாபாரத்தில் நீங்கள் வெற்றி வாகை சூடுவீர்கள்.
வாழ்க்கை
நீங்கள் உங்கள் வியாபாரத்தில் வெற்றி அடைய எங்கள் வாழ்த்துக்கள். வெற்றி பெற்றவர்களைத்தான் மக்கள் வெறியோடு பார்க்கிறார்கள், அவர்களைத்தான் ஆதரிக்கிறார்கள். எனவே முடியாது என்று மூலையில் இருக்காமல் முயற்சி செய்யுங்கள், வெற்றி உங்களை தேடி வரும். மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.